தமிழ் புத்தாண்டு பலாபலன்களில் மேசராசிக்கு உண்டான அற்புதம். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு செல்றாருங்க. அவர் செய்யும் மாயாஜாலங்கள் என்ன? ஏன்னா உங்க உங்களோட ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கணும். மூணு ஏழு ஒன்பது பதினொன்று இதெல்லாம் தொடர்பு வந்தால் காமத்திரிகோணம்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு காமத்திரிகோணம்ங்கிறது அந்யோன்யத்தில் குறிப்பிடுறது. மாணவர்களுக்கு பேசிட்டு அடுத்தது போகிறேன். மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். இப்போ மாணவர்கள் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்க வாய்ப்புண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற காலகட்டமாக இருக்குது. படித்து முடித்தவுடன் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய எக்ஸாம் ட்ரை பண்ணுங்கள். aanmeega parikaram நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலாபலன்களில் மேசராசிக்கு உண்டான அற்புதம் என்ன? மேசராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பலன் வருஷம். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு தகவல். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு செல்றாருங்க. அவர் செய்யும் மாயாஜாலங்கள் என்ன? ஏன்னா உங்க உங்களோட ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பதினொன்றில் ராகு. சும்மா சொல்லணும், நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? என்னென்ன செய்யுதுன்னு பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு பேச போகிற விஷயங்களை திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்க, நட்பு சம்மந்தப்பட்டது, அப்புறம் பார்ட்னர்ஷிப், மனசுக்கு உண்டான மகிழ்ச்சி, இதுதான் ஃபஸ்ட்டு பேச போகிறேன். முதல்ல மன மகிழ்ச்சிக்கு உண்டான காலகட்டம் வருகிறது. ஏழரை சனி இருக்குது இல்லை, அது ரெண்டாவது பார்ப்போம். இந்த ஏழரை சனி உங்களுக்கு அவ்வளோ தாக்கத்தை கொடுக்காது, ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கோங்க. முதல்ல மன மகிழ்ச்சி உண்டு. இந்த மன மகிழ்ச்சியில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்களை வேகமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்குது. ஒரு விஷயம் எப்பவுமே மூணு நல்லா பார்க்கணும், மூணு ஏழு ஒன்பது பதினொன்று இதெல்லாம் தொடர்பு வந்தால் காமத்திரிகோணம்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு காமத்திரிகோணம்ங்கிறது அந்யோன்யத்தில் குறிப்பிடுறது. அப்போ முதல்ல உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படக்கூடிய விஷயங்களாக திருமணம் ச சுபகாரியங்கள் வரக்கூடிய தக காலகட்டமாக இருக்குது. திருமணம் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு திருமண காலகட்டம் வந்தாச்சு. திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கப் போகிறது. வேகப்படுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் ஏற்படுகிற காலகட்டம். இந்த வருகின்ற வரன் நல்ல வரனாக இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச, ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம், ஒரு சிலருக்கு உறவில் திருமணம் அப்படின்லாம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு திருமணம் சம்மந்தப்பட்டது பார்த்துக்கங்க. ரைட். ரெண்டாவது வருமான ரீதியாக ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த வருமான ரீதியாக நிறைய சுப செயல்கள், சுப நிகழ்வுகள் நடக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா பத்து பதினொன்றுக்குரியவர் சனி பகவான் பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். இப்போ வர பணம் எல்லாமே பார்த்திங்கன்னா வேறு வெளியிலிருந்து பணம் வருதுன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சிலருக்கு வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலம் இருக்கலாம், வேறு ஊராக இருக்கலாம், சொந்த ஊர் விட்டு அசல் ஊர்லேருந்து வருகிற வாய்ப்பாக இருக்கும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே வெளியூர்லேருந்து வருதுங்க. ஏன்னா ரெண்டு பன்னிரெண்டு தொடர்பு வந்தாலே வெளியூர் வருமானம் உண்டு, அதன் சாதகமாக இருக்கணும். அப்போ இந்த நேரத்தில் பண வரவுக்கு உண்டான காலகட்டமாக இருக்குது. வெளியே போனவங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனவங்க திருப்பி வருகிற காலகட்டம். இப்போ சின்ன சின்ன அந்யூன்யங்கள் குறைவாக, மனக்கசப்புகள் ஏற்பட்டு நிறைய பேர் பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களா திருப்பி சேர இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்குறான். எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு டைம் பேசி பாருங்கள், பெரிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி. அது ஏன் உங்களுக்கு புரியும், ஆனால் ஃபஸ்ட்டு பாருங்கள். ரைட், நேராக நான் வேலை விஷயமாக போகிறேன். பொதுவாக உங்கள் ராசிக்கு வேலை என்ற உரம் எதிரிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை. வேலை செய்கிற இடத்துல தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவங்கள வெல்ல போகிறீங்க. ஏன்னா பன்னிரெண்டில் இருக்கிற சனி பகவான் ஆறாம் எட்டு பகவான் பதினொன்றுக்குரிய பத்து பதினொன்றுக்குரிய ஆறில் பார்க்கறனால வேலையில் முன்னேற்றம், வேலையில் மாறுதல் உண்டு. வேலையில் கற்றுக்க வேண்டியது இருக்குங்க. இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது, ஸ்கில் டெவலப்மெண்ட் இருக்குது, பார்ட் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது, சின்ன ஷார்ட் டேர்ம் கோர்ஸாக இருக்குது, ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன், என்னை அப்டேட் பண்ணிக்க நேரம் இல்லைன்னு இத்தனை நாளாக இருந்திருப்பாங்க. இப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ண நேரம் வருது, உங்கள் கம்பெனியாக அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஒர்க் மற்றும் படிக்கிற அந்த பேலன்ஸ் லைஃப் சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கோங்க, ஃப்யூச்சருக்கு ரொம்ப தேவைப்படும். ஸ்கில் டெவலப்மெண்ட் ரொம்ப தேவைப்படுது, நீங்கள் அப்டேட் பண்ணிக்க. போன டைமில் அவ்வளோ பண்ணியிருக்க முடியாது, நிறைய பேர் டிஸ்கன்டினியூ பண்ணாங்க, மிஸ்டேக் நடந்தது, டிஸ்கன்டினியூ நடந்தது, அது இன்னும் பெண்டிங் இருக்குங்க. அப்போ அந்த பெண்டிங் ஒர்க்லாம் முடிக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, சார் வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், வேறு ஸ்டேட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்க, கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. ப்ராஜெக்ட் மாறுகிற கால சூழ்நிலையாக இருக்குது. ஆறாம் இடத்து சனி வந்தாலே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், அதை சொல்லி தான் ஆகணும். ஸ்லோவாக இருக்கும், ஆனால் நடக்கும். ஸ்லோ வேறு, ஸ்ட்ரகிள் வேறு. ஸ்ட்ரகிள் ஆகி கேன்சல் ஆகிற மாதிரி இல்லை, கண்டிப்பாக ஸ்லோவாக இருக்குது, ஆனால் ஃப்ளோவில் போயிட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய வாய்ப்புகளாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் வேகப்படுத்தணும், ப்ரிப்பேர் பண்ணணும். ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு முறை அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை பாருங்கள். இங்கே என்னென்னா ஒரே ஒரு ஒர்க்கிங் டைமிங் மாறிடுங்க. பொதுவாக பன்னெண்டாம் தேதி சம்மந்தப்பட்டாலே தூங்கும் நேரத்தில் வேலை செய்பவர்கள்னு அர்த்தம். அவ அப்போ தான் அப்பாடா அப்படின்னு வீட்டுக்கு வந்து ஒரு எட்டு மணிக்கு இருப்பாங்க. திடீர்னு ஒரு ஃபோன் கால் வரும், திடீர்னு லேப்டாப்பை திறந்து அதை பண்ணி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது இந்த கம்ப்யூட்டர்ஸ் கம்ப்யூட்டேஷனல் சம்மந்தப்பட்டது. கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு நடந்த கதையை சொல்கிறேன். இதை தான் ஒருத்தர் சொன்னேன், ஒரு வி விஓஓ சொன்னேன். அவர் என்ன பண்ணார், இதே மாதிரி தான் நைட் நேரம் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபோன் வந்ததாம்மா, கோவை வட்டார பகுதியில் சிறுத்தை வந்துருச்சுங்களாம்மா, கூண்டு வச்சு பிடிக்கணுமாமான்னு சொல்லிட்டு உடனே வச்சுட்டு கிளம்புனார். இந்த விஓஓ சொன்னார், நிம்மதியாக இருக்க முடியுதா அப்படின்னார். நான் சொன்னேன், சார் சனிப்பயிற்சி நடந்து இப்போ தான் ஆயிருக்கு, அதுலேயே உங்களுக்கு இப்படி இருக்குது, கொஞ்சம் ஒர்க்கு அப்படி இருக்கும் அப்படின்னேன். இப்போ அந்த அது எல்லா எல்லா துறையிலும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. எல்லா தினமும் இருக்காது, என்றைக்கோ ஒரு நாள் இப்படி தான் இருக்கும். அப்போ you have to be ready அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஏதோ ஒரு நாள் அன்டைமில் போக வேண்டி வரும், திடீர்னு ட்ராவலிங் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது ரெடியாக. ஆனால் ஜாப் ஷூராக இருக்கும், உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும், உங்களுக்கு மரியாதை இருக்கும், உங்களை சுற்றி தான் எல்லா விஷயமும் நடக்கும், உங்கள் தலைமை பண்புல இருக்கும். இதெல்லாம் நல்ல விஷயம், அதை புரிஞ்சுக்கணும். ரைட். இப்போ மாணவர்களுக்கு பேசிட்டு அடுத்து போகிறேன். மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். இப்போ மாணவர்கள் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்க வாய்ப்புண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற காலகட்டமாக இருக்குது. படித்து முடித்தவுடன் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய எக்ஸாம் ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கிறதுல ட்ரை பண்ணிடுங்க. ஏன்னா இப்போவே ஏழரை சனி ஆரம்பத்திலே நீங்கள் வாய்ப்புகள் விட்டுட்டு ஜென்ம சனி வரும்போது ரொம்ப இதாகிருப்பீங்க. பட் ஜென்ம சனிங்கிறது அங்கே சனி வக்ரம் கொஞ்சம் வலிமை கம்மியாக இருக்கும், அது அடுத்த பாயிண்ட். பட் இப்போவே நீங்கள் லேட் பண்ணிங்கன்னா இப்போ வேகப்படுத்துறது, கற்றுக்க வேண்டிய காலகட்டம். நிறையா ப்ராக்டிக்கலாக படிக்க வேண்டியது. நான் நிறைய மாணவர்களுக்கு சொன்னது ப்ராக்டிக்கல். சனி ஏழரை சனி வரும்போது அனுபவத்தை கொடுக்கும், உடல் உழைப்பை எதிர்பார்க்கும், எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்கும், வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மாணவர்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுங்கள். ரைட். பிஸ்னஸுக்கு பேசிட்டு முக்கியமான விஷயம், பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ இல்லைன்னா எப்போ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா பத்து பதினொன்று குறி பன்னிரெண்டில் இருக்க பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ணணும், வேகப்படுத்தணும். இது லக்னம் தசாபுத்தி மொத்த அம்சத்தையும் பார்க்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா ஏழரை சனியில் பெருந்தொகை பண்ணலாமா வேண்டாமாங்கிறது பொதுவானது. லக்னம் தசாபுத்தி பார்க்கும்போது பண்ணுற மாதிரி இருந்தால் வேகப்படுத்தி பண்ண பண்ணுற காலகட்டம் வந்துடும். கொஞ்சம் விரைவாக பண்ணுங்கள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாடு தொடர்பு, வெளியூர் தொடர்பு பாருங்கள். ஏன்னா பதினொன்றில் உங்களுக்கு ராகு பகவான் வருமானத்தை பிரம்மாண்டப்படுத்த காத்திருக்கார். இந்த நேரத்தை விட்டுறக்கூடாது. அப்போ வேகப்படுத்தி பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். விளம்பரம் கொடுக்க வேண்டியது நிறைய இருக்குங்க. மூன்றில் குரு வந்தாலே என்ன பண்ணுன்னா பப்ளிசிட்டி பத்தலைன்னு அர்த்தம். குரு நின்றிடம் பால் அப்படிம்பாங்க. அப்போ பப்ளிசிட்டி நிறையா பண்ண வேண்டியிருக்கு. நவீனமயமாக இன்றைக்கி தகுந்த மாதிரி அப்டேட் ஆயிடணும். ட்ராவலிங் இருக்குது, அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு சில இடமாற்றம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடு மாற்றுறேன், இடம் மாற்றுறேன், கடையை மாற்றுறேன், பெயிண்ட் அடிக்கிறேன், இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆக மொத்தம் ஏதோ ஒன்று பண்ணி டெவலப் பண்ணிடுங்க. பூர்வீக ரீதியான சம்மந்த பேச்சுவார்த்தைகள் அடிக்கடி வந்து போகக்கூடிய கால சூழ்நிலையாக இருக்குது. உங்களுக்கு பொதுவாகவே இன்சூரன்ஸு, எல்ஐசி, ஃபிக்ஸ்டு டெபாசிட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்துக்கணும். உங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் தான் வளர்ச்சி. கூட்டு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அண்டை வீட்டாரிடம் அளவாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டியது, முழு தகவலும் கொடுக்க வேண்டியதில்லை. எப்பவுமே ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ட்ராவல் பண்ணி போகிறது, ஒரு சின்ன ஒரு பயணம் வந்துடும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாகவே மேசராசிக்காரங்க கேட்பாங்க, ஏங்க எனக்கு வேலை மாறிக்கிட்டே இருக்குங்க, ஒவ்வொரு மூணு வருஷம் ரெண்டரை வருஷத்துக்கு மாற்றிக்கிட்டே இருக்கேன், அப்படி தான் இருக்குமா அப்படின்னு. ஒரு சிலருக்கு அப்படி தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்ஐசி, இன்சூரன்ஸு, இந்த சீட்டு போடுதல், இது மாதிரி சம்மந்தப்பட்டது வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நகை சேர்க்கும் யோகம் இருக்குது. கடனை அடைக்கும் காலகட்டம். பொதுவாக கடன் அடைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. உங்கள் இதுக்கே பார்த்திங்கன்னா கடன் அடைச்சி, ஏன்னா பண வருவாய் வருகிறது, ஃபஸ்ட்டு கடன் அடைக்க பாருங்கள். ஒரு சிலருக்கு கடன் ரொம்ப இதாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி ரீதியான மைண்ட் செட் வரும். ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், அது வாங்கலான்னு. பொதுவாகவே ப்ராப்பர்ட்டிக்கு உண்டான காலகட்டம் உண்டு. ஆனால் ஒன்றுக்கு ரெண்டு முறை விசாரிக்கணும். ஏன்னா சனி பன்னிரெண்டில் இருக்கும் பொழுது சரியானதா இது இருக்கான்னு பார்க்க வேண்டிய காலகட்டம். ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய காலகட்டம் ஒன்று கவனித்து பா பண்ண வேண்டியது. ஹெல்த் வைஸ் தாங்க. ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும். பொதுவாக லங்ஸ் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்க்க வேண்டிய காலகட்டமே. இதனால தான் மூட்டு வலி, கழுத்து வலி, இதான் கண்ணெரிச்சல் நிறைய பேர்த்துக்கு கண் சம்மந்தப்பட்டது என்னென்னு தெரியல. கண்ணில் தண்ணி வடியுது, முதல்ல சும்மா அப்படி இருக்க கண்ணில் புனலே வருது, கண் தொந்தரவு, ஒரு சிலருக்கு பல் தொந்தரவு, இதெல்லாம் கோச்சார ரீதியாக. ஒரு சிலருக்கு இந்த ஹார்ட்டு இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் லக்னம் மற்றதை வச்சு உறுதிப்படுத்தணும். ஒரு சிலர் கேட்டாங்க, சார் எனக்கு கேன்சர் இருக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க. சார் அதெல்லாம் மற்ற ப்ராப்பர்ட்டி. கோச்சாரத்தில் உடனே அப்படி சொல்ல முடியாது, அது டெம்பரவரி மாறி மாறக்கூடியது. உங்கள் ஜாதகம்னு சொல்லி கோச்சாரம் குறிகாட்டும் போது தான் வலிமையாக இருக்கும். அதனால் அந்த பாயிண்ட்லாம் நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. தற்காலிகமாக டெம்பரவரியாக இருக்கக்கூடியது மூட்டு வலி, பாத எரிச்சல்கள், கொஞ்சம் மலை மலை பிரதேசங்கள் கவனமாக செல்கிறது, புனித நீராடுதல், திதி கொடுக்க வேண்டியது, இதுதான் மெயினாக இருக்குது. உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்குது. குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. குழந்தைக்கு மொ வேற்று மொழி கற்றுக் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். வெளிநாடு செல்ல குழந்தைகள் வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருந்தால் அதற்கு நல்ல காலகட்டம். உங்கள் குழந்தையின் திருமணம் சம்மந்தப்பட்டது. இப்போ இந்த மேசராசி ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு இருக்காங்க. இப்போ என்ன நடக்குன்னா, என் பையன் என் பொண்ணு லவ் பண்ணுறாங்களும் டவுட்டாக இருக்குன்னு வந்து நிற்பாங்க மேசராசிக்காரங்க. நான் கேட்டேன், ஆமாங்க எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே இருக்கான், படிக்காத விட்டுருவானோ பயமாக இருக்குது, நாங்கள் இதாக இருக்கோம். இந்த காலகட்டம் அதாவது மேசராசியின் குழந்தைகள் திருமணம் சம்மந்தப்பட்டதில் முடிவெடுக்க தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, ஏஜ்டு பர்சன் மட்டும் பார்த்தீங்கன்னா பொதுவாக எண்ணெய் வைத்தியங்கள், நரம்பு சம்மந்தப்பட்டு பார்த்துக்கோங்க. பொதுவாக ஆயில் மசாஜ் பாருங்கள். எடுத்தோன்னே இங்கிலீஷ் மெடிசன் அப்படிங்கிறது செகண்ட் ஆப்ஷன். மற்ற இதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் போக வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. இதை பார்க்க வேண்டிய காலகட்டம். பொதுவாக இப்போ மாணவர்கள் தொலைதூரம் சென்று படி காலேஜஸ் இதெல்லாம் இருக்குது, வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டு கொஞ்சம் பாருங்கள். வேலைக்கு போகிறவங்க சைடில் பிஸ்னஸ் தொடங்கணும்னு எண்ணம் வரும். பொதுவாக இப்போ நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும், அக்ரிகல்ச்சர், சினிமா துறை, யூடியூப், இதெல்லாம் கம்ப்யூட்டேஷ்னல், இதில் ஹோட்டல், இதெல்லாம் கொஞ்சம் எண்ணங்கள் வரும். இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணுக்கு ஆசைகளாக வரும். கொஞ்சம் கவனிச்சுட்டு பண்ணுங்கள். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக யாருக்கு அப்பாயின்மெண்ட் பார்க்கணும், ஜாதக ரீதியாக போனால் ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.